அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ஆஞ்சநேயர் பாடல். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். அஞ்சனை மைந்தனே ஆஞ்சநேயா ஸ்ரீராமதூதனே வாயுபுத்திரனே சொல்லில் செல்வனே செயலில் வீரனே ராமபக்தனே சிவ வீரமாருதி. ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான். அபயம் தந்திடும் ஆற்றலின் சூரா தூய சீலனே துன்பங்கள் தீர்ப்பாய் அடியார்க்கருளும் ஆண்டவன் நீயே ராமநாமமே உந்தன் சுவாசமே. ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான். போற்றி பாடவா போரூரில் வாழ்பவா போரூரில் வல்லவா பரமநல்லவா பக்தி செய்பவா ராம பக்தி கொண்டவா சித்தம் நிறைந்தவா சிரஞ்சீவியானவா. ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான். பாவம் தீர்ப்பவா பல சித்தி பெற்றவா ஆசையை வென்ற ஆஞ்சநேயனே. சோளிங்கமணியே சுடரொளி திருவே காருண்யசீலா ஸ்ரீமதி ஹனுமான். ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான். மார்கழி மூலம் அவதரித்தவனே அமரர்கருள அவனி வந்தவனே ஸ்ரீராம் ஜெயராம் உந்தன் நாமமே ராமனின் பாதம் உந்தன் வேதமல்லவா. ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான். நன்றி, வணக்கம்.